நல்ல முரட்டு கிடா ஒன்று வாங்கியிருக்கீங்களா? கருப்பு, சுத்த கருப்புல.
ஆமா.
இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க.
இது சங்கரன்கோயில் பக்கம் கொண்டு போறோம் கிடாய்.
சரி, கோயிலுக்கு.
கோயிலுக்கு, சொடலை கோயிலுக்கு போகுது. இது கிடாய் முப்பது ரூபா சொன்னாங்க.
சரி, வியாபாரி முப்பது ரூபா சொன்னாங்க.
ஆமா, இரு இருபத்தஞ்சு ரூபான்னு முடிஞ்சிச்சு எங்களுக்கு.
சரி, இருபத்தி அஞ்சு.
ஆமா, நாங்கள் இருபத்தி மூணு கேட்டோம், கொடுக்கல.
முத விலை என்ன வச்சீங்க? சரி, கொடுக்கலையா அவரு? ஆ, இருபத்தி அஞ்சு.
இருபத்தி அஞ்சுன்னு முடிஞ்சிச்சு.
என்ன இட மதிப்பு பாத்தீங்க?
நாங்கள் முப்பது கிலோக்கு மதிச்சிருக்கோம்.
முப்பது கிலோ.
ஆமா, உயிரிடம்னா இப்போ அறுபத்தஞ்சு எழுபது கிலோ இருக்கும்.
அப்ப உயிரிடம்னா ரொம்ப கூட இருக்குமே, எழுபது கிலோ இருக்கும்.
ஆ,
ரைட். ஏன் இவ்வளவு பெரிய கிடா பிடிக்கிறீங்க? கோயிலுக்கு எல்லாம் ஓரளவு.
கோயிலுக்கு நல்ல மாதிரி செய்யணும், நாலு மக்களை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்க.
ஆ சரி, இப்போ உடனே கொண்டு போறீங்களா எப்படி?
ஆமா, இப்போ உடனே கொண்டு போயிடுவோம்.
ம், நல்லா சுத்த கருப்பு தான் பிடிக்கணும்னு வந்தீங்களோ?
சுத்த ஒரிஜினல் கருப்பு
ஆ, இந்த சந்தையில நல்லா கருப்பு கிடாக்கள் கிடைக்குமா?
கிடைக்கும், நல்லா கிடைக்கும்.
இந்த கோயிலுக்கு பிடிக்கிறது எப்படிலாம் செலக்ட் பண்ணுவீங்க பார்த்து?
நல்ல மோவ மோவ சைஸை பார்க்கணும், நெஞ்சு தாக்கு பார்க்கணும், நல்ல ஒரு அந்தஸ்தான குட்டியை பார்க்கணும்.
முகம், நெஞ்சு தாக்கு. சரி. ஆ, சிலர் காய் அடிச்ச குட்டி கொண்டு போறாங்களே.
இது நாங்கள் காய் அடிக்காம தான் சாமிக்கு வெட்டணும். உடலைக்கு பொறுத்தவரை காய் அடிக்காம கோரப்படுத்தாம செய்யணும்.
இந்த சந்தை எப்போ தொடங்கும்?
இது காலையில் ஒரு மூணு மணிக்கெல்லாம் அங்கே ரெடி ஆயிரும்.
விடியகாலம் மூணு மணிக்கா?
மூணு மணிக்கு ரெடி ஆயிரும்.
சரி, எவ்வளவு ஆடுகள் வரும்னே?
ஆடுகள் எல்லா ஆடுகளும் வரும். அங்கே நாட்டாடு நிறைய வரும்.
ஆ
கூட்டார மக்கள் எல்லாம், கிராமத்து மக்கள் எல்லாம். இங்கே வந்து கோயில்பட்டி ஆடு வரும், அடுத்தால எட்டயபுரம், அப்புறம் கன்னி ஆடுகள் வரும், நாட்டாடு நிறைய வரும்.
ஆ ஆ ஆ
அடுத்தால வெள்ளாடுல வந்து இந்த கருப்பாடுகள் நிறைய, கிடாய்கள் நிறைய கிடைக்கும் கோயிலுக்கு.
கருப்பு கிடாய்கள் கோயிலுக்கு சம்பந்தமானது நிறைய கிடைக்கும்.
கோயிலுக்கு நிறைய நிறைய இங்கே வந்து வாங்கிடலாம், நம்பி வந்து வாங்கலாம்.
ஆ, விலைகள்லாம் பரவாயில்லாம இருக்குமா?
ஆ, நார்மலாக இருக்கும். நிறைய வர்றதுனால வாங்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கும், கிடைக்க வாய்ப்பு, நம்பி வரலாம்.
ம், கம்மியா இருக்கும். நீங்க இந்த வாங்கின குட்டியை பத்தி சொல்லுங்க. ரெண்டு செங்குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
செங்குட்டின்னு வேணும் தான் வாங்கினீங்களா எப்படி?
இல்லை செங்குட்டி வாங்கணும்னா வந்துருக்கோம். செங்குட்டி தான் கிடைக்கும்.
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது ரெண்டு பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
சரி,
ரெண்டு ரூபா குறைச்சி வாங்கியிருக்கோம், குறைச்சி வாங்கியிருக்கோம்.
ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. விலை பரவாயில்லையா?
பரவாயில்ல, பரவாயில்ல, நார்மலான ரேட்டு.
அண்ணா என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே.
சரி சொல்லுங்கண்ணே.
என்ன ஒரே ஒரு எட்டயபுரம் பொட்டுல ஒரு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாண்ணா.
முடி கிடியில நல்லா வெட்டி விட்டுருக்க.
ஆமாம் சார், அப்போ தான் வாங்கிட்டு வரோம். க்ளீனாக வச்சுருக்காப்புல.
வெட்டி விட்டு கொண்டு வந்தாங்களோ?
ஆமாம் ஆமாம், அவங்க எட்டு கொண்டு வந்தாங்க.
ரைட். இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடா இருக்கும்?
இது என்ன ஒரு ஒரு வருஷம் இருக்கிறாங்க.
ஒரு வருஷம் பல்லு எல்லாம் போடல அப்போ.
பல்லு ஓல்னு நினைக்கிறேன்.
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது?
நான் வந்து அவங்க பத்து பன்னெண்டுனாங்கல்ல, நான் ஒரு எட்டரைக்கு முடிச்சு விட்டேன்.
சரி சரி, ரேட்டு சரிதானா?
நான் நான் சேர்த்துக்கிறேன்.
எப்படி அதை கணக்கு பண்ணி விலையை குறைச்சிங்க?
அது நம்மளுக்கு தெரியுமில்ல, அது ஒரு நிலவரம். வாரம் வாரம் ஒரு குட்டியை பிடிச்சிக்கிடுவேன்.
வாரம் வாரம் ஒன்று. என்ன வாரம் வாரம் ஒன்று
ஆமாம், அது வீட்டில் வளர்ப்புக்கு அப்படின்னு.
அப்படியே சேர்த்துக்கிட்டே இருப்பீங்களோ? என்ன ஒரே ஒரு செம்மறி, இது என்ன நாட்டு ரகமா எப்படி? என்ன ரகம் அது?
நாட்டு ரகம் தான், நாட்டு ரகம்.
நாட்டுக்குட்டி செம்மறியில பல்லு போடாத குட்டி.
ஆமாம், நாட்டு. ஆமாம் ஆமாம். பல்லு போடாது.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்கு ஆட்டு.
ஆட்டுக்கா?
ஆமாம்,
ஆடு அப்போ எவ்வளவு வச்சிருக்கீங்க? பக்கத்துல வைங்க, கீழே இறக்குங்க, இப்படி வைங்க.
நான் ஒரு இருபது ஆடு வச்சிருக்கேன். இருபது ஆடு இருக்கு. இருபது ஆடு இருக்கு.
இருபது ஆட்டுக்கு ஒரு கிடா தேவைதான்.
தேவைதாம்மா.
இருபதும் செம்மறி தானா?
செம்மறி ஆடு தான், நாட்டாடு தான்.
செம்மறியில என்ன ரகத்துல போட்டிருக்கீங்க? இருபது நாட்டாடு தான்.
ஆமாம்,
என்ன எல்லாரும் இந்த பொட்டுக்குட்டி அது மயிலம்பாடின்னு போறாங்களே, நீங்க நாட்டுக்குட்டி வளர்க்குறீங்களே?
இது மழை காலத்துக்கு ஒன்றும் செய்யாது. அது மழை காலத்துக்கு நம்ம ஏரியாவுக்கு பிடிக்காது.
ஆ, இது பராமரிப்பு இல்லை, நான் கம்மி
ஆமாம், இதுக்கு பராமரிப்பு கம்மி, மருந்து மாத்திரை கம்மி.
கம்மி
அதுக்கு நோய் வாய் வரும், இதுக்கு வராது.
வராது.
ஆமாம்,
சரி, சூப்பர். இது எத்தனை வருஷத்துக்கு கடா?
இது ஒரு வருஷத்துக்கு கிடையாது.
ஒரு வருஷத்துக்கு. ஆட்டுக்கு வாங்குறது இந்த மாதிரி தரத்துல தான் வாங்கணுமா?
ஆமாம், இந்த மாதிரி தரத்துக்கணும்.
எல்லாரும் கொம்பு கொம்புலாம் பெருசா இருக்கிற மாதிரி வாங்குறாங்களே, அப்படிலாம் தேவை இல்லையா?
இது கொஞ்சம் கூட ஒரு நாலு வருஷம் போட்டுக்கலாம்.
அப்படியா?
ஆமாம்,
சரி, இது வியாபாரி என்ன சொன்னாங்க?
வியாபாரி அவங்க இருபது ரூபா சொன்னாங்க.
சரி,
நான் பதினோருவான்னு வாங்கினேன்.
இருபது இருபது ரூபா சொன்னதை அடி தூள் பண்ணிருக்கீங்களா விலையில?
பதினோருவான்னு வாங்கினேன். என்னையா குட்டி ஆ
ஆ, எப்படி இப்படி விலையை குறைச்சிங்க?
ஏழை உலக கட்டை குட்டி சந்தையில் என்ன கிடாயா இருக்கு, இருபது ரூபா சொல்லுவீங்களா என்ன இது Kurban டைமா நோம்பு டைமான்னு சொல்லி கேட்டேன்.
ஆ சரி சரி, பரவாயில்ல, சூப்பரா விலை குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ரைட்.
ம்.
என்ன வளர்ப்புக்கா கிடைக்கா? விற்கலையா? விற்பனை இல்லை, விற்பனை இல்லாம போதும் மயிலம்பாடி குட்டி. விலையை சொல்லிட்டு போ. விலை மட்டும் சொல்லுங்க, எதுக்காக வாங்கியிருக்கீங்க, என்ன விலை, அவ்வளவுதான்.
கோயிலுக்குண்ணே.
பக்கத்துல வைங்க, மேல வைங்க, மேல வச்சு.
கோயிலுக்கு கோயிலுக்காண்டி வாங்கியிருக்கண்ணே.
ஆ, எந்த ஊர் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருநெல்வேலி ஜங்ஷன்.
சரி, ஒரு கடை தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம், ஒரு கிடா
அந்த கடை என்ன விலைக்கு முடிஞ்சது? எப்படி?
பத்து ரூபாண்ணே.
பத்தாயிரம்.
பதிமூணாயிரம் சொன்னாங்க, பத்தாயிரம்.
பத்தாயிரம். இட இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா இல்லையா? கடை பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சா?
ஏடா நம்மளுக்கு க கோயிலுக்கு கருத்த கடை தான் செய்யணும், அதுக்காண்டி வாங்கி.
ஆ சரி, இந்த சந்தைக்கு குட்டி வாங்க வரணும்னா எப்போ வரணும்?
காலைல ஒரு ஆறு மணிக்கு வர சொல்லுங்க.
ஆறு மணிக்கு உள்ள வந்துருக்கணுமா?
அந்த ஆடு அப்படிலாம் இறக்கிருக்கோம். அந்த அன்னைக்கு பார்த்து பறிச்சு வாங்க, ஒரு எட்டு ஒன்பது மணிக்குள்ள வாங்கிடலாம்.
சரி, வாங்கிடலாம். நல்ல பொட்டுக்கடா ஒன்று வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
எப்போ வந்தீங்க, எப்படி, என்ன எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி முடிஞ்சது?
இந்த கோயிலுக்கு அமைப்பு அதுதான்.
ஆ, கோயிலுக்கு செம்மறி கடா தான்.
சரி,
அந்த பொட்டுக்கடாவை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், இது கராப்பூர்.
இது கராப்போரு.
ஆமாம், சந்தைக்கு வந்து ஒரு ஒரு ஏழு மணிக்கு உள்ளே வந்துடணும்.
எப்போ வந்தீங்க சந்தைக்கு? சரி, எவ்வளோ கடாக்கள் பார்த்தீங்க?
ஆமாம், அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபதாயிரம் கடை பார்த்துருக்கோம்.
இருபதா?
ஆமாம், இல்லை ஒவ்வொரு கடைக்கும் பார்த்தா நாற்பது கிடா ஐம்பது கிடாலாம் கிடக்கா.
ஏ அப்பா இருபது பாத். ஆ சரி, அதுல இதுதான் உங்களுக்கு இதுதான் அமைஞ்சிருக்கு.
ஆமாம், ஒரு லட்சம் கிலோ கிட்ட பார்த்துருப்போம் இப்போ.
உள்ள விட்டுருங்க.
அதுதான் அமைஞ்சு.
சரி, என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
அவரு இருபது ரூபா சொன்னார்,
சரி, நீங்க முத விலை என்ன வச்சீங்க?
நான் பதினஞ்சு ரூபான்னு கேட்டேன்.
ஏ அப்ப ஐயாயிரம் ரூபா குறைச்சி வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன கணக்குல ஐயாயிரம் ரூபா குறைச்சி வச்சீங்க?
என்ன எனக்கு வேணும்னா அவ்வளோதான் மதிப்பு.
ஆ
அரி
சரி, அதுக்கப்புறம் எப்படி முடிஞ்சது? பதினஞ்சுல இருந்து
பதினஞ்சு தான் ஒரே ஒரு.
பதினஞ்சு தான், ஒரே விலை தான். பரவாயில்லையா?
ஆமாம்,
இல்லைன்னா சிலவங்க டக்கு டக்குன்னு ஐநூறு இரநூறுன்னு கூட்டுவாங்களே.
அப்படி இல்லை, அதெல்லாம் கிடையாது. புரோக்கர் கிடையாதா, நேரடியாக தானே பேசுகிறேன்.
ஆ, நேரடியாக நம்ம வாங்கணும். என்ன சந்தையில நல்ல கருப்பு கடா பிடிச்சிருக்கீல, இந்த கடா பிடிச்சதை பத்தி சொல்லுங்க. மைக் இருக்கிறவங்க பேசுங்க.
என்ன
ஆ ஆ
கருப்பு கடா பத்தியா? இப்போ இப்போ ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா சொன்னாங்க. இப்போ பேசி பேசி பதினஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
சரி,
பதினஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
பதினஞ்சு.
ஆமாம்,
நீங்க எதிர்பார்த்தது வந்தது என்ன, இங்க நடந்தது என்ன?
எதிர்பார்த்தது பத்து ரூபாய்க்கு எதிர்பார்த்தோம்.
சரி, கூட கருப்புன்னு வேணும் தான் பிடிச்சிங்களா?
ஆனால் குறைக்கல, கூட ரேட்டு கூட. ஆமாம், கோயிலுக்கு. ஆமாம்,
ம், உடனே கொண்டு போறதா வளர்த்து கொண்டு போறதா?
வளர்த்து கொண்டு போகிறது.
வியாபாரியா வளர்ப்புக்கு வளர்க்குறதுக்கு.
பாளையங்கோட்டையிலேருந்து வாங்கிட்டு போறோம் ஐயா. வளர்க்கறதுக்கு மூணு குட்டி வாங்கியிருக்கோம்.
சரி, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க? மூணு. இது ரெண்டு, இது ஒண்ணு. இதுல எதுவும் கடா குட்டி இருக்கா?
ஆமா, இல்ல கிடா குட்டி ரெண்டு பொட்டை குட்டி தான். அது சென்னையாடு
எல்லாமே பொட்டை குட்டி. இது சென்னையாடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
பன்னெண்டு ரூபான்னு வாங்கியிருக்கோம் ஐயா.
பன்னிரெண்டாயிரம். பல்லு எப்படி இருக்கு?
ஆமா, பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு பன்னிரெண்டாயிரம்.
ஆமா, இது ரெண்டு குறாலு, பல் போடல.
இது பல்லு போடாத குறால், ஒரு தாய் பிள்ளையா இது?
ஆமா, குறால். ஆமா, ஒரே தாய் பிள்ளைகள்.
சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினெட்டாயிரம் வாங்கியிருக்கேன் ஐயா. ரெண்டும் பதினெட்டு.
ஒன்பது ஒன்பது பதினெட்டு.
ஆமா, விலை இந்த வாரம் சூட்டாக தான் இருக்கு.
விலையெல்லாம் எப்படி இருக்கு? சுட்டா தான் இருக்கு. நீங்க எதிர்பார்த்த விலை என்ன இந்த குட்டி? இந்த ரெண்டு.
நாங்க எதிர்பார்த்து பதினாறு, இது ஒரு பத்து இருபத்தாறுக்கு பார்த்தோம்.
ஆ ஆ மூவாயிரம் கூட்டிட்டு வாங்கணும்னு வந்தாச்சு, வாங்கியாச்சு.
கூட மூவாயிரம் கூட்டிட்டு வாங்கியாச்சு.
ஆ, இது எப்படி வளர்த்து எல்லாம் பொட்டை குட்டியா வச்சிருக்கீங்களா?
ஒரு
எல்லாரும் கிடா குட்டியை வாங்கிட்டு போய் டக்கு டக்குன்னு மாத்துறாங்க.
ஒரு ஆசைக்கு வளர்க்கணும்னா பத்து மாடு கிடக்கு, இதோட ரெண்டு ஆட்டை வளர்ப்போம்.
ம், ஓ, அதோட சேர்த்து போட்டுடலான்னு பாருக்கீங்க.
ஆமா.
பத்தாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
பத்தாயிரம்.
ம், அவங்க பன்னெண்டாயிரம் சொன்னாங்க, பத்தாயிரம்னு வாங்கிட்டு ஆமாம்,
வியாபாரி என்ன சொன்னாங்க, எப்படி? சரி, பத்தாயிரம். முத விலையை வச்சுட்டீங்களா பத்து? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் கொடைக்கு வாங்கியிருக்கோம்.
இந்த மாதிரி கிடாக்கள் தான் வேணும்னு வந்தீங்களா எப்படி?
இந்த மாதிரி க- கடா வேணும்னு தான் வாங்கியிருக்கோம்.
ம், என்ன விலையில இருக்கணும், என்ன எடையில இருக்கணும்னு வந்தீங்களா?
அப்படின்லாம் இல்லை, கிடையாது. மனசில் கோயில் நேர்த்தி கடன் இருக்கனால.
நினைச்சிட்டு சாமியை நினைச்சிட்டு வந்துட்டிய.
ஆமாம், அது நிறைய கடாய்க்கு பார்த்தோம்.
எவ்வளவு கிடாக்களை பார்த்தீங்க? இதுதான் அமைஞ்சது.
ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட இருக்கும்.
ரெண்டு வருஷத்துக்குடா. எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவுக்கு முடிஞ்சது, எப்படி வாங்கியிருக்கீங்க, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
பதினாறு ரூபா சொன்னாங்க, பதிமூணு ஐநூறுக்கு வாங்கியிருக்கோம்.
சரி, பதிமூணு ஐநூறு. என்ன தேவைக்காக?
கோயில் குடைக்கிறேன்.
கோயில் குடைக்கு.
ம்
இப்படிதான் அமையணும்னு வந்தீங்களா?
இல்லை இல்லை, செங்குட்டி பார்த்து வந்தோம்.
ஆ சரி.
ஆனால் சாமி எந்த என்ன கலர் கொடுத்தாலும் ஏற்றுக்கிறோம். இது மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு.
ஆ, செங்குட்டி அமையலை.
ஆமாம், ஆ பார்வைக்கு நல்லா இருக்கு, நல்லா பார்வையாகவும் இருக்கு, குட்டி நல்லாவும் இருக்கு.
ம், இது நல்லா பார்வைக்கு நல்ல லக்கா இருந்துச்சு. சரி, விலைகள்லாம் எப்படி இருக்கு?
ஆ விலையில விலைப்பட்டம் பரவாயில்ல.
விலைகள்லாம் பரவாயில்லையா? அக்காவும் நீங்களும் ரொம்ப நேரம் சுத்தி அடிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சா காலையில இருந்து.
ஆமாம் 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 ஆமாம், நாங்கள் ஒரு நூற்றம்பது ஆடு பார்த்துருப்போம்.
ஆ, எவ்வளவு ஆடுகளை பாத்தீங்க? ஏ, நூத்தம்பது ஆடு சந்தையில உள்ள அவ்வளத்தையும் பார்த்தாச்சு.
ஆமாம், இதான் அமைஞ்சிருக்கு.
சரி, ரைட்டு. இதான் அமைஞ்சிருக்கு. இத என்ன பெரிய சைஸ் ஆடை வாங்கியிருக்கீங்க? குட்டி இல்ல, குட்டியாவும் இல்ல, பெருசாவும் இல்ல, பெருசா மீடியமா இருக்கு.
இந்த மாதிரி பெரிய இதாக மீடியமாக இருக்கு, மீடியமாக இருக்கு.
ஆட்டுக்கு குட்டி கிடையாதா? குட்டியை பிரிச்சிருக்கா? எப்படி?
இது செனை நாலு மாதம் செனை இருக்கு.
நாலு மாச செனை. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு, நாலு மாச செனை. ரைட். வியாபாரி என்ன சொன்னாங்க?
வியாபாரி பதினாலு ரூபா சொன்னாங்க.
பதி பதினாலு.
நாலு பத்து ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
சரி, முத விலை என்ன வச்சீங்க?
பத்து ரூபா
பத்து. நாலாயிரம் ரூபாய குறைச்சி அடிச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு கூடிச்சு?
அவ்வளோ கூடலை, அவ்வளோ முடிஞ்சது.
பத்து தான்.
அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கும்.
அஞ்சு மணியா?
அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு பத்தரை மணி பதினோரு மணி வரைக்கும் சந்தை கூட்டம் இருக்கும்.
ம், சரி, எவ்வளோ ஆடுகள் வரும்? என்னென்ன வகையான ஆடுகள்லாம் வரும்?
ஆடு செம்பரி வந்து செம்பரி ஆடு வரும்.
ஆ ஆ ஆ
செம்பரியில் பொட்டுக்குட்டி நாடு வரும். நாட்டுக்குட்டிலே அடுத்தால வடக்க மதுரை குட்டி வரும்.
ம்
மதுரை குட்டி வெள்ளாட்டம் குட்டி வரும்.
ம்
கிடாய் தரத்து கிடாயெல்லாம் வரும். அது கருங்கிடாயி செம்பரியில் செங்கிடாயி நல்ல ரேட்டுக்கு போகும்.
இந்த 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 சந்தையோட ஸ்பெஷல் என்ன? ம் கிருஷ்ணாபுரம்.
ஆமா,
எவ்வளோ குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
இந்த ரெண்டு குட்டி வாங்கியிருக்கு. செம்பூட்டி ரெண்டு பன்னிரெண்டாயிரம் ரூபாண்ணே.
ரெண்டு செம்மறியும் பனிரெண்டாயிரம் ரூபா.
ஆமா, வியாபாரம் சொன்னது பதினாலு ரூபா சொன்னாங்கண்ணே.
வியாபாரி சொன்னது பதினா ரெண்டாயிரம் ரூபா, குட்டிக்கு ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, வளர்ப்புக்கு தான், வளர்ப்பு வீட்டு யூஸ் வளர்ப்புக்கு தான்.
இது என்ன தேவைக்கு? வளர்ப்புக்கு? வளர்ப்பு, வீட்டு வளர்ப்புக்கு.
ஆமா,
என்ன செம்மறி பிடிச்சிருக்கீங்களா? எதுவும் தனிப்பட்ட ஐடியா இருக்கா?
ஒண்ணும் கிடையாது, வளர்க்க தான் ஆசைப்பட்டு வளர்க்க தான் வாங்கியிருக்கேன்.
இல்லை, சிலர் வெள்ளாடு வாங்குவாங்க.
வெள்ளாடு வாங்கிருக்கலாம், அந்த குட்டி ஒன்று பொடி குட்டி ஒன்று வாங்கியிருக்கேன்.
ஓ, இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா ஆமாம்.
இந்த பொடி குட்டிலாம் என்ன விலை வருது?
இது அஞ்சு ரூபாண்ணே.
ஐயாயிரம்.
இது ஐயாயிரம் ரூபா விலை.
சரி, விலையெல்லாம் எப்படி இருக்கு? வாங்கலாமா?
இன்னைக்கு ரெண்டுமே செங்கடாயும் கருத்த கடாயும் நல்ல ரேட்டுண்ணே.
நல்ல ரேட். நீங்க எதிர்பார்த்த விலை என்ன அதுக்கு?
ஆமா, நாங்க எதிர்பார்த்து இப்போ நாலு நாளைக்கு எட்டு ரூபாய்க்கு எதிர்பார்த்தோம்.
ஆ, அது ரொம்ப கூட்டிட்டு.
அவங்க. ஆமா, அது ரொம்ப கூடிட்டு.